திறமை தெம்பு இருந்தா கட்ட மரத்தை கட்டி ஏறி போட ஐயாயிரம் ரூபாய் பணம் போடலாமா? போட்டுடலாமா?
ஓட்டுனே, ஓட்டலாம்ண்ணே.
சிங்கம் போடலாமா? ஓகே.
அதே போல் எல்லா மாடுபிடி வீரர்களும் பழனியாபுரம் ஜல்லிக்கட்டுக்கு கலந்துக்குங்க. அதே மாதிரி மாடு வைத்திருக்க நண்பர்களும் அனைவரும் கட்டாயமாக வாங்க. ப்ரைஸும் நல்லா தெளிவாக இருக்கும். ஆனால் டோக்கன் பிரகாரம் தான். எங்களுக்கு அனுசரித்து ஒத்துழைப்பு கொடுங்க. சின்ன கிராமத்தில் ஒரு முப்பது லட்ச ரூபா செலவு பண்ணுறதுன்னா சாதாரண விஷயம் இல்லை.
ம்
இதில் பசங்க ஒரு ஐம்பது பேர் ரொம்ப முயற்சி இருந்து செஞ்சு ரொம்ப கஷ்டப்பட்டு இதுக்கு சீட்டு மாதிரி விட்டு தான் இது பண்ணுறோம்.
ம் ம் ம்
அதை புரிஞ்சிக்காத நிறைய பேர் மக்கள் வந்து இப்போ மாடு கொண்டு வராங்கன்னா டோக்கன் பிரகாரம் விட்டால் பரவாயில்ல, வேடிக்கை நடத்துறது எவ்வளோ சிரமம்னு நடத்தி பார்த்தா பார்க்குறவங்களுக்கு தான் தெரியும்.
ஆ ஆமாம் ஆமாம்.
அது நடத்துகிறவங்களுக்கு கொஞ்சம் ஊக்கவித்தா பரவாயில்ல. ரொம்ப ஆமாம், மாட்டுக்காரங்க நிறையா தப்பு பண்ணுறாங்க.
மாட்டுக்காரங்க. ஆ
இதில் வந்து போய் குறுக்க நுழைவோம், அது பண்ணுவோம், இவ்வளோ செலவு பண்ணி நடத்துகிறாங்களே நம்ம கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுவோம், அந்த எண்ணமே இல்லை உங்களுக்கு.
ஆ ஆ ஆ ஆ ஆ.
அது ஒன்றும் இல்லாத எல்லா ஊர்லேயும் டோக்கன் பிரகாரம் நடத்தினா நல்லாயிருக்கும்.
சேலம் மாவட்டத்தில் ஏகப்பட்ட இடங்கள்ல jallikattu நடந்துக்கிட்டு இருந்துச்சு. ஆனால் இப்போ சில இடங்கள்ல மட்டும்தான் jallikattu நடக்குது. குறிப்பாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் சேலம் மாவட்டம் பழனியாபுரத்தில் வேடிக்கை நடக்க போகுது. ஐயா தான் வந்துட்டு பழனியாபுரம் jallikattu பேரவையோட தலைவர். ஐயா வணக்கங்கய்யா, நல்லா இருக்கீங்களா?
ஆமாம், நல்லா இருக்கிறாங்க.
ரைட்டுங்க, சந்தோஷங்க. இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு நம்ம பழனியாபுரத்தில் வேடிக்கை இருக்குன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. எந்த அளவுக்கு வேலைப்பாடுகள் போயிட்டுருக்கீங்க? கண்டிப்பாக வேடிக்கை நடக்குமாங்கய்யா?
இல்லை, கண்டிப்பாக வேடிக்கை நடக்கும்.
ம்
அந்த அளவுக்கு முயற்சி செஞ்சிட்ருக்குது.
ம் ம் ம்
போன வருஷம் நடத்தல, இருபத்தி மூணில் நல்லா கிராண்டாக நடத்தினோம்.
ஆமாம், இருபத்தி ஆமாம் இருபத்தி ம்
மூணில் ஆ இது வரைக்கும் எங்கேயுமே முதல் வேடிக்கை. ஆனால் டோக்கன் பிரகாரம் விட்டது பழனியாபுரம் மட்டும்தான் கடைசி வரைக்கும்.
நம்ம சேலம் மாவட்டத்தில் கடைசி வரைக்குமே டோக்கன் படி நடந்திருக்குது பழனியாபுரத்தில்.
ஆமாம், எங்கே போனாலும் எங்களுக்கு அதான் ஒரு பிரச்சனை. எல்லாம் அடிதடியாகவும் இங்கே ஒரு நீட்டாக நடத்தணும் டோக்கன் பிரகாரம்.
சூப்பர் சூப்பர். ம் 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 டோக்கன் படி இந்த வருஷமும் நடக்கும்.
அதனால் இந்த வருஷம் இருபத்தஞ்சில் கன்ஃபார்மாக வேடிக்கை நடத்தணும் டோக்கன் படி தான். ஆமாம்
சூப்பருங்க சூப்பருங்க. போன வருஷம் கேலரியெல்லாம் போட்டு செம்மையாக பண்ணியிருந்தீங்க.
ஆமாம், நீட்டாக பண்ணிட்டு இருந்தோம். ஆமாம்,
இந்த வருஷமும் கேலரியெல்லாம் போட்டு பிரம்மாண்டமாக பண்ணுற மாதிரி தான் இருக்கா?
ஆ பிரம்மாண்டமாக பண்ணுற மாதிரி தான்.
சூப்பருங்க சூப்பருங்க. எப்படிங்க எவ்வளோ காளைகளுக்கு அழைப்பு கொடுக்கலான்னு சொல்லி பிளானில் இருக்கீங்க?
ஒரு ஆறுநூறு காளைகளுக்கு மட்டும்.
அறுநூறு காளைகளுக்கு மட்டும் அழைப்பு கொடுத்து வேடிக்கை நடத்துறது மாதிரி இருக்குது.
ம் ம் ஆமாம்
பரவாயில்ல. எப்படிங்க போன அந் அந்த டைம் பார்க்கும்போதே பிரம்மாண்டமாக இருந்துச்சு பரிசெல்லாம்.
ஆமாம், இந்த தரமும் அதே மாதிரி இருக்கும்.
இந்த முறையும் அதே மாதிரியே பிரம்மாண்டம்.
நல்லா நீட்டாகவே பண்ணுவோம். ஏன்னா ஒரு வருஷம் இடையில விட்டு, ஏன்னா ஒரு சின்ன கிராமம், இந்த சின்ன கிராமத்தில் jallikattu நடத்துறதுன்னா அவ்வளோ சாதாரண விஷயம் இல்லை.
ஓகே ஓகே. ஆ ம்
ஒரு இருபத்தஞ்சி லட்சம் முப்பது லட்ச ரூபா செலவாகுது jallikattu நடத்த மட்டும்.
ம் ம் ம்
அதனால் ஒரு வருஷம் விட்டு இந்த வருஷம் நடத்துகிறோம்.
ம் போன டைம் பழனியாபுரம் வேடிக்கையில் ஒரு ஐயா பேசினார்.
நல்லா நீட்டாகவே பண்ணுவோம். வர்ணனை கோம்பக்காரர் டாக்டர்னு பேர், டாக்டர்னு தான் நாங்கள் சொல்லுவோம்.
ஆ ரொம்ப
அந்த காலத்துலேருந்து ஃப்ரெண்டு நமக்கு, நல்லா பேசுவார், நீட்டாக பேசுவார்.
ஆ ஆ ஆ இந்த வருஷமும் அவரே தான் வருவாருங்களா?
இந்த வருஷமும் அவரே தான். ஏன்னா லோக்கலில் அவர் தான்.
கண்டிப்பாக. அதான் கேப் விடாமல் அடித்து நகர்த்தினார், வேடிக்கையில் நகர்த்தினார்.
ஆமாம் ஆமாம், நல்லா பேசுவார்.
ம் இந்த வருஷமும் ஐயா ஐயா தானே?
ஆ அவர் தான், அவரே தான்.
அவரே தானுங்களா?
ஆ
சூப்பர் சூப்பர். கண்டிப்பாக இந்த வருஷம் வேடிக்கை நல்லா நல்லபடியாக அமையும்.
சின்ன கிராமத்தில் ஒரு முப்பது லட்ச ரூபா செலவு பண்ணுறதுன்னா சாதாரண விஷயம் இல்லை.
ம்
இதில் பசங்க ஒரு ஐம்பது பேர் ரொம்ப முயற்சி இருந்து செஞ்சு ரொம்ப கஷ்டப்பட்டு இதுக்கு சீட்டு மாதிரி விட்டு தான் இது பண்ணுறோம்.
ம் ம் ம்
அதை புரிஞ்சிக்காத நிறைய பேர் மக்கள் வந்து இப்போ மாடு கொண்டு வராங்கன்னா டோக்கன் பிரகாரம் விட்டால் பரவாயில்ல, வேடிக்கை நடத்துறது எவ்வளோ சிரமம்னு நடத்தி பார்த்தா பார்க்குறவங்களுக்கு தான் தெரியும்.
ஆ ஆமாம் ஆமாம்.
அது நடத்துகிறவங்களுக்கு கொஞ்சம் ஊக்கவித்தா பரவாயில்ல. ரொம்ப ஆமாம், மாட்டுக்காரங்க நிறையா தப்பு பண்ணுறாங்க.
மாட்டுக்காரங்க. ஆ
இதில் வந்து போய் குறுக்க நுழைவோம், அது பண்ணுவோம், இவ்வளோ செலவு பண்ணி நடத்துகிறாங்களே நம்ம கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுவோம், அந்த எண்ணமே இல்லை உங்களுக்கு.
ஆ ஆ ஆ ஆ
அது ஒன்றும் இல்லாத எல்லா ஊர்லேயும் டோக்கன் பிரகாரம் நடத்தினா நல்லாயிருக்கும்.
கேட்டுக்கோங்க, பழனியாபுரம் வாடியில் வந்துட்டு யாரும் வந்துட்டு மாட்டை கொண்டு வந்து திணிச்சுக்கிட்டு வேடிக்கை கெடுக்கிற அளவுக்கு வச்சுக்காதீங்க.
ஆமாம் ஆமாம், டோக்கன்னா டோக்கன் பிரகாரம் தான்.
தலைவர் ஐயாவே சொல்லிட்டாரு.
அதே போல் எல்லா மாடுபிடி வீரர்களும் பழனியாபுரம் ஜல்லிக்கட்டுக்கு கலந்துக்குங்க. அதே மாதிரி மாடு வைத்திருக்க நண்பர்களும் அனைவரும் கட்டாயமாக வாங்க. ப்ரைஸும் நல்லா தெளிவாக இருக்கும். ஆனால் டோக்கன் பிரகாரம் தான். எங்களுக்கு அனுசரித்து ஒத்துழைப்பு கொடுங்க. ரொம்ப நன்றி.
ஆ.